நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ கால பைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட இதுல இந்த மூன்று நாட்கள்ல ரெண்டரை நாட்கள் ஏழு கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட போகிறது. மேஷத்துக்கும் துலாம்லையும் சந்திரன் இருபத்தெட்டு மத்தியானமே வந்து உட்காந்துடுறாரு. அப்போ இந்த சந்திரனானவர் ராகு குரு இவருடன் இணைந்து குரு வக்ரம், ஏழாம் பார்வையாக சூரியன் புதன் செவ்வாய் கேது என்ற நான்கு கிரகங்கள், இது ரெண்டும் சமசத்தம பார்வையில். அடுத்தது சுக்கிரன் வந்து சிம்மத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதோட திரிகோண சந்திப்பு மேஷத்திலிருந்து. சந்திரன் ராகு குரு இவர்கள் சுக்கிரனோட சந்திப்பு, சூரியன் புதன் செவ்வாய் கேது இவர்கள் சனியோடு சந்திப்பு, சனி ஆட்சி வக்ரம். இந்த கிரகங்கள் எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது கிரகங்கள் ஒரு இணைவுக்குள் வருகின்றன. இத மாதிரிலாம் ரொம்ப ரேர் வர்றது. இப்படி வரக்கூடிய இந்த வேளையில ஒரு ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. அதாவது ஏதாவது ஒண்ணு இருந்துட்டா கூட பெருசா ஒண்ணும் பாதிப்பு இருக்காது. ஆனா சந்திர கிரகணம் மனோகாரகன் போய் ராகுவின் பிடியில் சிக்கும் பொழுது ராகு போகக்காரகன், குரு என்பவன் போன ஜென்ம கர்மாவை சொல்லிக்கொண்டே நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணி நம்மள ஒரு ஷேப்புக்காக இந்த ஜென்மத்துல கரெக்டா நட அப்படின்னு தண்டனையை கொடுத்து நேர்வழிப்படுத்தக்கூடியவன். சனி தண்டனையை கொடுத்து கொடுத்து வச்சு செய்வான், தெளிய வச்சு தெளிய வச்சு. ஆனா குரு கம்ப்ளீட்டா பிரச்சனையை கொடுத்து போன ஜென்ம கர்மாக்களை எல்லாம் கழித்து நல்வழிப்படுத்துவாரு. அப்ப நமக்கு அது புரிவதற்கு ஒரு தன்மையை அங்க குரு கொடுத்துரும். சோ இத மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு ராகு கேது பெயர்ச்சி என்பது அவ்வளவு நல்லது இல்லை. நாட்டுக்கும் நல்லது இல்லை, நாட்டு மக்களுக்கும் நல்லது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எதுல கவனமா இருக்கணும், அதை மட்டும் ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மூன்று நாட்களும் நான் வந்து சான்ஸ்கிரிட்ல கொடுத்தா எல்லாருக்கும் சான்ஸ்கிரிட் படிக்க தெரியாது, ப்ரொனன்சியேஷன் தப்பா போயிடுச்சுன்னா அர்த்தம் அதார்த்தமாக மாறிவிடும். அதனால அது அனார்த்தமா மாறாமல் இருப்பதற்காக நான் சுத்த தமிழ்லயே கொடுத்திருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். ஏன் நம்ம துர்காவை எடுக்கிறோம் அப்படின்னா, ராகு கேதுகள் பிடியில் இருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு துர்க்கையானவள் வந்து நிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, மனோகாரகன் சந்திரன், சந்திரனின் அம்சம் அம்பாள். அதனாலதான் முழு பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கெல்லாம் சந்தன காப்பு, குங்கும காப்பு அப்படியெல்லாம் செய்து வழிபாடு செய்கிறோம். சந்திரன் தாய்க்கு உரியவள். அதனால அவளை பிடிக்கும் பொழுது அப்படி வெறும் தாயா இருக்கக்கூடாது. தாயானவள் நம் தவறு செய்யும் பொழுது, நம்மளை நம்ம ஆபத்துக்கள் வரும் பொழுது ஒரு அன்னையானவள் அமைதியாக இருக்கிறவள் அப்பொழுது அவர் துர்காவாக அவதாரம் எடுப்பார். கண்ணகி ரொம்ப அமைதியானவள். கணவனுக்கு கணவனை கொன்னு விட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறம் அவ அப்படியே தேவியாக, துர்கா தேவியாகத்தான் போய் நின்னா பாண்டியன் சபையில. அதாவது வீட்டை விட்டு வெளியில வராம இருந்த ஒரு பெண் ஒரு ராஜ சபையில் போய் அவ்வளவு பேருக்கு முன்னாடி வாயில் கா எல்லாம் தள்ளிவிட்டு போகிறாள் என்றால் அவளுக்கு ஒரு ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் அவளுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த காலகட்டத்துல துர்காவை நாம் வழிபாடு செய்யும் பொழுது, சந்திரன் ராகு பிடியில் மாட்டும் பொழுது ராகுவும் கேதுவும் சென்று அன்னை அவளை துர்கா தேவியை வழிபாடு செய்கின்ற இருக்கக்கூடிய வேளையில் அந்த அன்னையை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில இருந்து நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். அந்த மூன்று நாட்களும் காலையிலயும் சாயந்தரமும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா அந்த பாட்டை பாடிட்டு போயிடலாம். நீங்க எங்கேயும் கோயிலுக்கு கூட போக வேண்டாம். வீட்டு பூஜை ரூம்ல விளக்கேற்றி வைத்து நீங்க காலையும் சாயந்தரமும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிக சிறப்பு. அதே வேளையில நீங்க சந்திர கிரகணம் அன்னைக்கு காலையிலேயே வந்து தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாம அன்று முழுவதும் அன்று இரவும் எரியற மாதிரி ஃபுல்லா தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதிலிருந்து வரக்கூட வரக்கூடிய அந்த வாசனைகள் ஆனது கண்டிப்பாக நல்லது ஒரு பலனை கொடுக்கும். அதனால இருபத்தி எட்டாம் தேதியாவதும் நீங்க சனிக்கிழமை காலையில ஏற்றக்கூடிய தீபம் கிரகணம் வந்து அன்று இரவு ரெண்டு இருபத்தி நாலுக்கு தான் முடியுது. சன் ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் வரைக்கும் எரியற மாதிரி அப்பப்ப பார்த்து எண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏத்துங்க. இல்ல காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா கூட ஒரு பெரிய அகல் விளக்கு மடல் வாங்கி வீட்டுல வச்சு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெரிய அகலை வாங்கி எண்ணெய் ஊற்றி, ஏன்னா அந்த தீபம் எரிய எரிய எந்த ஒரு கெட்ட சக்திகளும் எந்த கெட்ட எண்ணங்களும் நமக்கு வராது. அதனாலதான் துர்க்கையானவள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் என்ன மாதிரி பலன் தருதுன்னு அதை நான் தனியே ஒரு வீடியோ கொடுக்கறேன். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த சந்திர கிரகணத்தோடு ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் சென்று துர்க்கையை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அதனால் அந்த துர்காக்கு உரிய அந்த பாடலை துர்கா அஷ்டமியாக இருக்க அஷ்டம் அஷ்டகமாக இருக்கக்கூடியதுடைய தமிழ் வெர்ஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க பாடும் பொழுது அந்த பதினாறு கைகளோடு தேவியானவள் தன்னை அணைத்து நமக்கு நல்லருள் செய்வாள். சரிங்களா? வாங்க, ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரி இந்த காலகட்டங்கள், எந்த இடம் உங்களுக்கு வந்து அவஸ்தைகள் வரும், எப்படியெல்லாம் உங்க மனோபாவம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு ராசியா பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர கிரகணம், ஆறாம் இடத்துல உங்க ராசியினுடைய நாலாம் அதிபதி, குடும்பாதிபதி, உங்க குழந்தை, சுய புத்தி இந்த புதன் உங்க உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு. ஆனா உங்க ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். கோபத்தினால ப்ரெஷர் யாருக்காதும் லோ பிபி ஹை ப்ரெஷர் இருந்ததுன்னா இதனால் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரயஸ்தானமும் ஆறாம் இடமும் சந்திக்கின்றன. அப்ப இந்த ஆறாம் இடம் சந்திக்கும் பொழுது பன்னெண்டாம் இடத்தோடு அங்க யார் சந்திக்கிறான்னா அஷ்டமாதிபதி சந்திக்கப்பட்டுட்டாரு. அப்ப ஆறு பன்னெண்டு எட்டு மூன்று அதிபதிகளும் சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புகள் வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் உங்க ராசி அதிபதி போய் சுகஸ்தானத்துல அமர்ந்த நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்து திரிகோணத்துல எட்டாம் அதிபதியோட சந்திப்பு ஏற்படுது. அது அவ்வளவு சிறப்பை கொடுக்காது, உடல் உபாதைகள் கொடுக்கும். அதாவது ஒரு உடம்பு ஒரு முதுகு வலிக்குது, ஏன்னா சூரியன் சந்திரன் போய் மாற்றான் ராகுக்குள்ள, அடிவயிறு சம்பந்தப்பட்டது. ஒண்ணு ஒரு ஒரு டயரியா போகுதுன்னா உங்களுக்கு நினப்பு என்ன ஆகும், ஐயோ ஏதோ மேஜரா ஆக போகுது அப்படின்னு இருக்கும். அப்ப நீங்க கொஞ்சோண்டு மோர்ல உப்பை போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிச்சிங்கன்னா நின்னுடும். இந்த மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியமாக பார்த்துக்குங்க. ஆனா பெருசா கற்பனை பண்ணிக்காதீங்க. ஏன்னா மனோபலத்தை வந்து விரயம் பண்ணும். ஒரு மனோபலத்தை கொஞ்சம் அசைச்சு பார்க்கும். அடி வயிறு வலிச்சுது அப்படின்னா ஐயோ கட்டியா இருக்குமோ இல்லை கேன்சரா இருக்குமோன்னு பெரிய கற்பனைகளை எல்லாம் உண்டு பண்ணி கொண்டுட்டு போயிடும். சரியா? அதோட இளைய சகோதரர் சகோதரர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இல்லை, அவங்க ஏதாவது கோபத்தை காட்டும் பொழுது நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல. அடுத்தது தொழில் செய்கின்ற வேலை செய்கின்ற இடத்துல தேவையில்லாம உங்க வாயினாலேயே நீங்க வந்து வன்மையை வந்து உண்டு பண்ணிக்குவீங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறுல போய் மாட்டிக்கிட்டாரு, சுய புத்தி ஆறுல போய் மாட்டிக்கிட்டான் புதன், கேதுவோட சம்பந்தப்பட்டு செவ்வாயோட சம்பந்தப்பட்டுட்டாரு. அடுத்தது பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி வக்ரம். சனி நல்லது பண்ணுவாரு ரிஷபராசிக்கு, மகா யோகாதிபதி. ஆனா அவரே ஆட்சி வக்கரத்துல உக்காந்து விரயஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டுட்டாரு, ராகு கூட பார்வையில வேற மாற்றாரு. அதனால யாருக்கும் உங்க கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. பணம் ஏதாவது கேட்கறாங்க, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இதை நீங்களே வச்சுக்கிங்க, திருப்பி கொடுக்க வேணாம், என்னால இவ்வளவு தப்பா முடியுதுன்னு போயிட்டா ஆயிரம் ரூபாய் நஷ்டத்தோட போயிடும். இல்லாட்டி ஒன்பதாயிரம் ரூபாய் நஷ்டமாக போயிடும். ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் உங்க கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் கூட வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்க அதை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு உங்க ஆபீஸ்லயோ இல்ல உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு உதவி செஞ்சு ஒரு ரெக்கமெண்ட் கேட்டா செஞ்சிடுங்க. அதுதான் அதுக்கு பரிகாரம். ஒண்ணு வந்து ஒரு உதவின்னு கேட்கறாங்க, வாய் திறந்து கேட்டுட்டாங்கன்னா நூறு பர்சன்ட் செய்ய முடியாட்டினாலும் ஒரு பர்சன்டாவது செய்யுங்க. ஏன்னா வாயை திறந்து கேட்டுட்டாங்க இல்லையா, அதை கொஞ்சம் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பரிகாரமாக மாறும். வே அது மாதிரி வேலை செய்கின்ற இடத்துல தேவையில்லாம அடுத்தவர்களை பத்தி ஹாஸ்யம் பேசாதீங்க. இவங்களை பத்தி அவங்கள பத்தி இந்த புரணி பேசுறது அப்படிம்பாங்களா, அதை பேசாதீங்க. அதுல வம்பு வழக்குல மாட்டிக்குவீங்க. அவ பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை தாய் உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க. ஒண்ணும் இல்லை, அன்பா நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு அவங்க மனப்பிரச்சனை இல்லாம பாத்துக்குங்க. நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது தாய் மனைவி சொல்ல கேட்டுக்கிட்டு தாய்கிட்ட எதுவும் விதண்டாவாதத்துக்கோ சண்டைக்கோ போகாதீங்க. உங்க மனைவியே சொன்னாலும் தாய் தானே அம்மா தானே சொன்னாங்க வயசாயிடுச்சு வீடு விட்டுட்டு போ அப்படின்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை சின்னதாக முடிஞ்சு விடும். அது பார்த்துக்கங்க. குழந்தைகள் தேவையில்லாம அடம் பிடிச்சோ இல்லை தேவையில்லாமல் அவர்கள் வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்க ஏதோ ஒரு ஒரு வந்து தம் அடிச்சதை நீங்க கண்ணால பாக்குறீங்க, யாராவது கே யாராவது சொல்லி கேட்குறீங்க, இல்லை லவ் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்ற தீர விசாரிக்காம கண்ணால பார்க்காம நீங்க தயவு செஞ்சு உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க போய் பிரச்சனை பண்ணாதீங்க. அதெல்லாம் இது இப்ப இந்த காலகட்டத்துல உருவாகும். உடனே அவங்க சொன்ன உடனே கேட்டுக்கிட்டு அங்கேருந்து வந்து சண்டை போட்டீங்கன்னா அது உண்மையிலே உண்மையா இருக்காது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு மன வேதனையை கொடுத்துரும். அதனால பாத்துங்க, பிள்ளைகள் கோவப்பட்டாங்க அப்படின்னா அந்த வயசு அப்படிதான் கோவப்படுதுன்னு ஒரு சில பேருக்கு பேருங்க. ஏன்னா தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு சீக்குவேஷனும் பிள்ளைங்கள்கிட்ட நடக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அஷ்டமாதிபதி பன்னெண்டுல வந்து உட்கார்ந்து வக்கரமாகி இருக்கிறது சிறப்பு. ஆனா கொஞ்சம் நீங்க உங்க பெரியவர்கள் நல்ல வெல்விஷர் ஆலோசனைகள் சொல்லும் பொழுது காது கொடுத்து கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல. அதை பார்த்துக்கங்க. சரிங்களா? கைப்பொருள்களை பத்திரமாக கவனமாக வச்சுக்கோங்க. உங்க ராசி அதிபதி வேதகன் வீட்டுல போய் உக்காடுறாரு. உட்கார்றவர் சும்மா உட்காந்துட்டா கூட பரவாயில்ல, அவர் அங்க உட்கார்ந்து திரிகோண சந்திப்போட சந்திக்கிறாரு. குரு ராகு சந்திரனை சந்திக்கிறாரு. உங்க ராசி அதிபதி வந்து அவர் சுயசாரத்தில் அமர்ந்து உட்காரும் பொழுது பகை வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதி காக்கணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வேதகன் வீட்டுல போய் சூரியன் வீட்டுல போய் அமர்ந்து உக்காந்துட்டாருன்னா அவர் கொஞ்சம் தன்னுடைய என்னதான் சுபராக இருந்தாலும் அவரு கொஞ்சம் தன்னுடைய இதையெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அதாவது அவருடைய தன்மையிலிருந்து கொஞ்சம் அவர் இறங்கி வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. கொஞ்சம் அதை பார்த்துக்கங்க, சரிங்களா? ராசி அதிபதியும் சரியில்லை, கிரகணங்கள் ஏற்படக்கூடிய இடமும் சரியில்லை. அப்படிங்கிற போது இந்த இதுல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்குள் இருக்கக்கூடிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷப நட்சத்திரக்காரர்கள்ல ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மிருகசீரிஷப நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து சந்திர கிரகணம் முடிஞ்ச பிறகு கோயில்ல போய் சந்திர கிரகண பரிகாரங்கள் செய்துக்கங்க. அதை தனியா ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், சரிங்களா? இந்த காலகட்டத்துல தெய்வத்துக்கிட்ட போய் நீங்க கேட்கும் பொழுது காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சியை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சந்திரனுடைய ஆபரணங்களை அணிந்திருக்கக்கூடிய காஞ்சி தேவியே, காமாட்சியே, முப்புறங்களை எரித்த பரமசிவனின் மனைவியாகிய நீனே எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு வேண்டி அவளை வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்லதொரு பலன் நல்குவா. அடுத்தது மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.